கசப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும், பிட்டர்னஸ். இதெல்லாம் மாற்ற வல்லது தாமார் என்கிற அந்த அனுபவம் தான் அதை மாற்றி அமைக்கும். The spirit of messianic consciousness, மேசியாவினுடைய உணர்வின் ஆவி, மேசியாவின் உணர்வின் ஆவி. அந்த ஆவியை பற்றி தான் ஏசாயா 11ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும்,
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும்,
ஆலோசனையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார்.
எப்படிப்பட்ட ஆவி நம் மீது தங்கியிருப்பது? தாமார் என்கிற அந்த அனுபவம். தாமார் என்கிற அந்த வார்த்தையின் பொருள் என்பது மேசியாவின் ஆவி என்பதை நாம் படிக்க கேட்டோம். அதனுடைய ரூட், அந்த மார் என்பதனுடைய root 240 is equal the spirit of God. இதை மறந்துவிடவே கூடாது. இப்படிப்பட்ட ஆவி நம்மை ஒவ்வொரு நாள் நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்க நாம் எப்படி இந்த உலகத்திலே கவலையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு, நம்பிக்கையற்றவர்களாக இருக்க முடியும்? You have to speak words of hope, words of wisdom, knowledge, understanding. அறிவு, ஞானம், புத்தியின் வார்த்தைகளை நாம் பேச வேண்டும்.